விஸ்வாவசு வருடத்தின் 4வது மாதமான ஆடி மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, என்னென்ன சாதகம் இருக்குது, என்னென்ன பாதகம் இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தின் முதல்ல கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சூரியன் கடக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் சிம்ம ராசியில் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கன்னிராசிக்கு போக போறாரு. புதன் மிதுன ராசியில 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கடகராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் ரிஷப ராசியில ஆடி மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. குரு மிதுன ராசியிலையும் சனி மீன ராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு தொடங்குது. ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமை இருக்குது. ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை அப்படிங்கிறது தனுசு ராசிலேயே இருக்குது. அப்படிங்கிறதால ஓரளவு உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் இந்த ஆடி மாதம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குடும்பத்துக்குள்ள நல்ல செய்தியும் சுப செய்தியும் கிடைக்கும். மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது இந்த மாதத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவு இருக்கும். மற்றவர்களே பொறாமைப்படக்கூடிய அளவு கூட இருக்கும். இதனால் உங்களுக்கு மறைமுக எதிரிகள், கண்திஷ்டி அப்படிங்கிறது வர்றதுக்கெல்லாம் அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியை செவ்வாய் பார்க்கறதால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் சின்ன சின்ன இடையூறு அப்படிங்கிறது வரலாம். இருந்தாலும் காரியம் அப்படிங்கிறது கடைசி நேரத்தில் கைகூடி வரும். எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் எச்சரிக்கையோடும் கூடுதல் கவனத்தோடும் இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆடி மாதம் 10ஆம் தேதியே சுக்கிரன் மிதுன ராசிக்கு போறார். 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகையை குறிக்கக்கூடிய இடத்துக்கும் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் அதிபதியா சுக்கிரன் போறார். அவர் சப்தமஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். வாழ்க்கை துணை மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்கும். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம வேலைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவர்களுக்கும் வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கும் இதுவரைக்கும் முயற்சி செய்து வெளிநாடு செல்ல முடியாம இருந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குரு சுக்கிரன் சேர்க்கையால எதிர்பாராத நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலில் நல்ல மாற்றம் வரலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல இடமாற்றம் வரலாம். இல்லை இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையே போய் செட்டில் ஆகக்கூடிய சூழ்நிலை கூட வரும். உங்களை விட்டு போன உறவுகள், கை நழுவி போன சில காரியம், இது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. குரு சுக்கிர பார்வையால் உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மேலிடத்துல இருந்துட்டு வந்த சில பிரச்சனைகள் எல்லாமே குறைய போகுது. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தணும், தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நான் எடுத்துகிட்டு போகணும், அதுக்கு மூலதனம் இல்லாமல் வங்கிகளில் கடனுக்கு நான் விண்ணப்பிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த வங்கி கடனை எளிதாக கிடைக்க போகுது உங்களுக்கு. பிரிஞ்சு சென்றவர்கள்லாம் ஒன்று சேருவீங்க. தாய் மாமனாக இருக்கட்டும், தாய் வழியிலையோ இல்லை தந்தை வழியிலையோ இருந்துட்டு வந்த உறவுகள் பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். ஆடி மாதம் 13ஆம் தேதியே செவ்வாய் கன்னிராசிக்கு போக போகிறாரு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர் செவ்வாய். 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு தொழில் வளம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் விரயங்கள் அப்படிங்கிறது வரலாம். அப்போ கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. ஏதாவது இடம் பூமியால் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்வுக்கு வரும். செவ்வாய் தைரியக்காரகன் அப்படிங்கிறதால ஞானத்தையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கொடுப்பாரு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நீண்ட நாளாக பதவி உயர்வுக்காகவோ ஊதிய உயர்வுக்காகவோ முயற்சி செய்தீங்க அப்படின்னா அது கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் கேட்காமலே கிடைக்கும். உங்களுடைய மதிப்பு அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல தெரியும். உங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது வெளிப்படும். அதனால் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயோ மாமனார் மாமியாருக்குள்ளேயோ இல்லை குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க. இப்படி உறவுகள் மத்தியிலையும் ஏதாவது ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது நீங்கும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே செவ்வாய் சனியோடைய பார்வை அப்படிங்கிறது இருக்குது. சனி பகவான் வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. வக்கர சனி அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு யோகமாக தான் இருக்கும். உங்களுடைய கடந்த கால முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா அடுத்த 4 மாதங்களுக்கு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் ஒரு மடங்கு உங்களுக்கு கூடுதலாக தான் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து வருமானம் கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அடைய போறீங்க தனுசு ராசிக்காரர்கள் வக்ர சனியால. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை, வீண் பழிகள் அப்படிங்கிறது வரலாம். எக்காரணத்தை கொண்டும் பொறுமையையும் நிதானத்தையும் இழக்கக்கூடாது தனுசு ராசிக்காரர்கள். நல்ல சந்தர்ப்பங்கள், எந்த காரியத்தை செய்வதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். இந்த சனி வக்கர காலகட்டத்தில் அதுவும் செவ்வாயுடைய பார்வை இருக்குது அப்படிங்கிற பொழுது கொஞ்சம் யோசித்து செய்கிறது தான் நல்லது. கடகராசிக்கு புதன் ஆடி மாதம் 18ஆம் தேதி போகிறார். 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியான புதன் அஷ்டமத்தில் மறையிறதால தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் மறைஞ்ச புதனால நிறைஞ்ச தணலாவோ உண்டு. கொடுக்கல் வாங்கல்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைஞ்சு கொடுக்கல் வாங்கல்லாம் சீராக நடக்கும். நீங்கள் கொடுத்திருந்த பணம் கைக்கு வந்து சேரவும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வமாக இருப்பீங்க. கல்யாண முயற்சி கைகூடி வரும். இது வரைக்கும் எவ்வளவோ வரன் பார்த்தும் உங்களுடைய மனதுக்கு பிடிக்காம இருந்திருக்கும். இல்லை ஏதோ ஒரு காரணத்தால் விலகி சென்றிருக்கும். அந்த விலகி போன வரன் கூட வந்து அமையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது இருக்கும். ஆடி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கெல்லாம் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தொட்டது துலங்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த கடன் தொந்தரவுகள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்துகளும் மருத்துவரின் ஆலோசனையும் கிடைக்கும். நிறைய குழப்பமான விஷயங்கள் நடந்திருக்கும். அது அனைத்துமே தீரப்போகுது. எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும் அப்படிங்கன்னு சிந்தித்து செயல்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். 8ல் சூரியன் வலுவாக இருக்கிறார். அப்போ தந்தையோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். அப்பாவை பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழல் கூட வரலாம். தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் பாதிப்புகள் எல்லாமே குறையும். தந்தையின் சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். 8ஆம் இடத்துல பாக்கியாதிபதி மறைஞ்சாலும் கூட பெரிய பாதிப்பு அப்படின்னு எதுவும் ஏற்படாது தனுசு ராசிக்காரர்களுக்கு. 3ஆம் இடத்துல குருவோட பார்வையும் ராகுவும் இருக்கிறதால புதிய அறிமுகங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாக போகுது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி காணக்கூடிய யோகம் இந்த ஆடி மாதத்தில் இருக்குது. உங்களை தேடி வர்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் சிவபெருமான் வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க தனுசு ராசிக்காரர்கள். இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பாளையும் அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. நல்லது அப்படிங்கிறது அதிகம் நடக்கும்.